வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி டு மதுரை 4 வழி சாலையில் கீழ ஈராலுக்கு பக்கத்தில் 4 வழி சாலைக்கு மேலே கிழக்கு பார்த்த இடம் 12 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் அதாவது எட்டயபுரத்துலேருந்து நீங்கள் தூத்துக்குடி போவீங்க இல்லையா, 4 வழி சாலையில், அதில் கீழே ஈராலை தாண்டி போகும்போது ரைட் சைடில், அதாவது தூத்துக்குடி டு எட்டயபுரம் வரும்போது லெஃப்ட் சைடில் இந்த இடம் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடம். 4 வழி சாலை மேலேயே இருக்குது, 4 வே மேலேயே இருக்குது இடம். 12 சென்ட். ரோடு முகப்பு எவ்வளோ கிடைக்குன்னா 43 அடி கிடைக்கி. ரோடு முகப்பு வந்து 43 அடி செவ்வக வடிவத்தில் இருக்குது லென்த்தாக. டோட்டலாக 12 சென்ட். கடை இடம் போடுறதுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு குடோன் பர்பஸுக்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக 12 சென்ட். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 43 அடி கிடைக்கி. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த 12 சென்ட் ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, பார்ட்டி ஒரு சென்ட் வந்து 2.5 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 12 சென்ட் இருக்குது. 4 வே மேலேயே இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு. கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து அருமையான இடம். Thank you friends.